வணக்கம். ஒரு குறையே இல்லாத எல்லாம் பக்காவா இருக்கிற ஒரு உலகத்தை உங்களால நினைச்சு பார்க்க முடியுமா? வலியே இல்ல, கவலையே இல்ல, வெறும் சந்தோஷம் மட்டும்தான். வாங்க, ஆல்டஸ் ஹக்ஸ்லியோட பிரேவ் நியூ வேர்ல்டுக்குள்ள ஒரு விசிட் அடிப்போம். அங்க சந்தோஷம் எப்படி தயாரிக்கப்படுதுன்னு பார்க்கலாம்.
இதான் அந்த உலக அரசோட தாரக மந்திரம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. சமூகம், அடையாளம், ஸ்திரத்தன்மை. இந்த மூணே வார்த்தை தான் நாம பார்க்க போற இந்த முழு சமூகத்தோட அஸ்திவாரமே. எல்லாமே இத சுத்தி தான் பின்னப்பட்டிருக்கு.
நம்மளோட இந்த பயணம் ஆஃப்டர் 4632 ஆம் வருஷத்துல தொடங்குது. மனுஷங்களை உருவாக்குற ஒரு இடத்த, ஒரு ஃபேக்டரிய நினைச்சு பாருங்க. பார்க்க அப்படியே ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி, ஆனா ரொம்பவே ஜில்லுன்னு ஸ்டெரைலா இருக்கிற ஒரு குஞ்சு பொரிப்பு நிலையம். ஒரு புது சமுதாயத்தோட முதல் செங்கலே இங்க தான் வைக்கப்படுது.
இப்போ நம்மளோட கைட மீட் பண்ணலாம். இவர்தான் Director of Hatcheries and Conditioning, சுருக்கமா DHC. அங்க பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் கிட்ட இந்த ஃபேக்டரி எப்படி மனுஷங்களை தயாரிச்சு அவங்களோட வேலைக்கு ஏத்த மாதிரி கண்டிஷன் பண்ணுதுன்னு எவ்ளோ பெருமையா விளக்கிட்டு இருக்காரு பாருங்க.
சரி, அப்போ இந்த உலக அரசுல மனுஷங்களை எப்படி உருவாக்குறாங்க? எல்லாமே ஒரு டெஸ்ட் டியூப்ல தான் ஆரம்பிக்குது.
இந்த சமூகத்தோட ஸ்திரத்தன்மைக்கு ஆணிவேரே இதுதான், Bokanovsky process. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இது ஒரு விதம் மாஸ் ப்ரொடக்ஷன் டெக்னிக். குறிப்பிட்ட வேலைகளுக்காக ஒரே மாதிரி இருக்கிற மனுஷங்களை நூத்துக்கணக்குல ஒரே நேரத்துல உருவாக்குறது.
இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க, 96. ஒரே ஒரு முட்டைல இருந்து 96 ஒரே மாதிரி இருக்கிற மனுஷங்க. இத அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இயற்கையை விட நாங்க செஞ்ச ஒரு அற்புதமான முன்னேற்றம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க.
ஒரே ஒரு மனுஷ முட்டைய பல மடங்கா பெருக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்துற ஸ்டெப்ஸ பாருங்க. ரொம்பவே வன்முறையானது, இயற்கைக்கு முழுக்க முழுக்க எதிரானது. முட்டை மேல எக்ஸ்ரே பாய்ச்சுறது, திடீர்னு அதை உறைய வைக்கிறது, அப்புறம் அது சாகுற நிலைமைக்கு ஆல்கஹால்ல நனைக்கிறது, இப்படி செஞ்சுதான் அதை திரும்ப திரும்ப பிரிக்க வைக்கிறாங்க. ஒரே மாதிரி இருக்கிற டஜன் கணக்கான இரட்டையர்களை உருவாக்குறதுக்காக செய்யப்படுற இந்த சித்திரவதை கேட்கவே பகீர்னு இருக்கு.
எதுக்கு இந்த மாதிரி ஒரு கொடூரமான ப்ராசஸ்? இதோட நோக்கம் என்ன? வாங்க, DHC என்ன சொல்றாருன்னு கேட்போம். அவரோட வார்த்தைகளை சொல்லணும்னா, ஒரு யூனிஃபார்மான ஸ்டேபிளான சமூகத்தை உருவாக்க யூனிஃபார்மான மனுஷங்க தேவை. இதுதான் இதோட ஒரே நோக்கம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. கருவா பாட்டில்ல இருக்கும்போதே அதோட சமூக ஜாதிக்கு ஏத்த மாதிரி அத கெமிக்கல்ஸ் மூலமா மாத்துறாங்க. எப்படின்னா, ஆல்பா பீட்டா மாதிரியான மேல் ஜாதியினர் எந்த தொந்தரவும் இல்லாம வளருவாங்க. ஆனா காமா டெல்டாக்களுக்கு ஆக்சிஜன் சப்ளைய குறைச்சிடுவாங்க. அதை விட மோசம் எப்சிலான்களுக்கு. அவங்களுக்கு ரொம்ப குறைவான ஆக்சிஜனை கொடுத்து அவங்கள அறிவே இல்லாத குள்ளர்களா மாத்திடுறாங்க.
ஓகே, உடம்ப உருவாக்குறது ஒரு பார்ட் தான். இப்ப நம்மளோட பயணம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. அதாவது சைக்கலாஜிக்கல் பிரெயின் வாஷ். இந்த உலக அரசு தன்னோட குடிமக்களோட மனச அவங்க பிறந்ததுல இருந்தே எப்படி வடிவமைக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
டெல்டா குழந்தைங்களுக்கு நடத்துற அந்த பாடத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரொம்ப கொடூரமானது. அழகான ரோஜா பூக்களையும் கலர் கலரான புத்தகங்களையும் அந்த சின்ன குழந்தைங்க முன்னாடி வைப்பாங்க. குழந்தைங்க அதை ஆசையா தொட போகும்போது திடீர்னு காதை கிழிக்கிற மாதிரி சைரன் சத்தம், பயங்கரமான வெடிச்சத்தம், அப்புறம் லேசா எலக்ட்ரிக் ஷாக். இப்படி செஞ்சு அந்த பொருட்கள் மேல ஒரு பயத்தை உருவாக்குறாங்க. இதுக்கு பேர் தான் நியோ பாவ்லோவியன் கண்டிஷனிங்.
இந்த கொடூரமான கண்டிஷனிங்குக்கு பின்னாடி ஒரு பக்கா எக்கனாமிக் ரீசன் இருக்கு. என்ன தெரியுமா? கீழ் ஜாதியினர் பூக்கள், புத்தகங்கள்னு இந்த மாதிரி இலவசமான விஷயங்களை வெறுக்கணும். அப்போதான் அவங்க காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஃபேக்டரியில செஞ்ச பொருட்களை வாங்குவாங்க. அதாவது அவங்கள ஒரு நல்ல கன்சியூமரா மாத்துறது தான் இதோட நோக்கம்.
இன்னொரு டெக்னிக் இருக்கு. அதுக்கு பேரு ஹிப்னோபீடியா, அதாவது ஸ்லீப் டீச்சிங். அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது சில விஷயங்களை அவங்க காதுல திரும்ப திரும்ப கிசுகிசுப்பாங்க. அப்படி செய்யும்போது அந்த வார்த்தைகள் அவங்க ஆழ் மனசுல மறுக்க முடியாத உண்மையா பதிஞ்சிடும். யோசிச்சு பாருங்க, 62,400 தடவை ஒரு விஷயத்த சொன்னா எந்த பொய்யும் உண்மை மாதிரி தானே தெரியும்.
தூங்குற குழந்தைங்களோட காதுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி பதிய வைக்கப்படுதுன்னு பாருங்க. ஆல்ஃபா குழந்தைங்க கிரே கலர் ட்ரெஸ் போடுவாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. நான் ஒரு பீட்டாவா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயோ இல்ல, எனக்கு டெல்டா குழந்தைங்க கூட விளையாட பிடிக்காது. இந்த மாதிரி ஜாதி பிரிவினைகள் அவங்களோட அடையாளமாவே மாறிப்போகுது.
சரி, இப்போ சோஷியல் கண்ட்ரோலோட கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லேயரை பார்க்கலாம். அது என்னன்னா காதல், பாசம், குடும்பம்னு ஆழமான பர்சனல் உணர்ச்சிகளை முழுசா அழிச்சிடுறது.
இங்க தான் என்ட்ரி கொடுக்கறாரு வேர்ல்டு கண்ட்ரோலர் முஸ்தபா மாண்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, பழங்காலத்துல மனுஷங்க பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் ஒரே காரணம் குடும்பம் தானா.
குடும்பத்தை பத்தி முஸ்தபா மாண்ட் எவ்வளவு அருவருப்பா பேசுறாருன்னு கேளுங்க. வீடு, ஒரே மூச்சு முட்டுற சின்ன சின்ன ரூம், ஒரே எமோஷன்ஸ், என்ன ஒரு நெருக்கிற நெருக்கம், எவ்வளவு ஆபத்தான, பைத்தியக்காரத்தனமான, அசிங்கமான உறவுகள். இந்த வார்த்தைகள்லயே அவங்களோட பார்வை என்னன்னு நமக்கு தெளிவா புரியுது.
அதுக்கு பதிலா இந்த ஒரு ரூல் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுது. எல்லாரும் எல்லாருக்கும் சொந்தம். காதல், ஒருத்தருக்கு ஒருத்தர்னு இருக்கிற உறவுகள், இதெல்லாம் சமூகத்தோட ஸ்திரத்தன்மைக்கு பெரிய ஆபத்துன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அதை மொத்தமா ஒழிச்சிட்டாங்க.
சரி, இவ்ளோ பக்காவான சந்தோஷமான ஒரு சமூகத்துக்காக அவங்க கொடுத்த விலை என்ன? எதையெல்லாம் அவங்க தியாகம் செஞ்சாங்க?
பதில பாக்குறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு நிமிஷம் யோசிங்களேன். வலியே, கவலையே, எந்த ஒரு அதிருப்தியும் இல்லாத ஒரு உலகம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதுக்காக நீங்க எதை தியாகம் பண்ணுவீங்க?
அவங்க கொடுத்த விலை இதோ: அம்மா, அப்பா, குடும்பம், காதல், கலை, கவிதை, அறிவியல், தத்துவம், மதம், கடவுள், வயசாகி கஷ்டப்படுறது, வரலாறு. ஆமா, நம்ம மனுஷ அனுபவத்தோட எல்லா அடிப்படை விஷயங்களையும் வேணும்னே அழிச்சிட்டாங்க.
இவ்ளோ கட்டுப்பாடுகளையும் மீறி மனசுக்குள்ள ஏதாவது சோகமான உணர்ச்சி வந்தா என்ன பண்றது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் Soma. இது ஒரு பர்ஃபெக்டான மருந்து. எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ல இருந்தும் உங்களை ஒரு நிமிஷத்துல வெளியே கொண்டு வந்துரும். அவங்க சொல்ற மாதிரி கிறிஸ்தவத்தோடையும் ஆல்கஹாலோடையும் எல்லா நன்மைகளும் இதுல இருக்கு. ஆனா அதோட எந்த தீமையும் இல்ல.
அப்போ கடைசியா இந்த முழு சிஸ்டத்தோட அல்டிமேட் கோல் என்ன? ரொம்ப சிம்பிள். அவங்க வேலை செய்யற ஃபேக்டரி மிஷின்கள் மாதிரி எந்த கேள்வியும் கேட்காம ஸ்டெடியா கீழ்ப்படிஞ்சு நடக்கிற ஆண்களையும் பெண்களையும் உருவாக்குறது. ஏன்னா நாகரிகம்ங்கிற இந்த மிஷன் எப்பவுமே ஓடிட்டே இருக்கணும்.
கடைசியா முஸ்தபா மாடோட ரொம்பவே பிரபலமான ஆனா கேட்கவே பகீர்னு இருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்டோட இதை முடிக்கலாம். வரலாறு ஒரு குப்பை. இந்த வார்த்தை நம்ம நினைக்கிற முன்னேற்றம், சந்தோஷம், இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நம்மளே கேள்வி கேட்க வைக்குது. ஒருவேளை வரலாறு உண்மையிலே குப்பைன்னா அப்போ நாம யாரு?